ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக கடகராசிக்கு இந்த மாதம்தான் அஷ்டம சனி விலகப் போகிறது. மாத கடைசியில் அதற்குண்டான வெளிச்சமும் மனதில் எழுச்சியும் தெரியும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. கடகராசிக்காரர்கள் கடந்த 2.5 வருடங்களாக இதை சனிப்பெயர்ச்சி பலனில் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். அதற்கு விடிவும் விமோச்சனமும் பிறக்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதன் 9இலே இருக்கின்றார் உச்ச சுக்கிரனுடன். அதனாலே உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நடைபெறும். அதுவும் அவர் வளர்பிறை சந்திரனாக வளர்ந்து கொண்டே வருவார். நிச்சயமாக இந்த 1ஆம் மாதம் பலன் மிக மிக பிரமாதமாக உங்களுக்கு மனதுக்கு எழுச்சியும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய வகையிலே தான் இந்த march மாதம் உங்களுக்கு அமையும் என்பது தெளிவு. நம் மொத்தத்தில் சொல்ல வேண்டும் என்றால் கடகராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விடுதலை ஆனதற்கு சமமாக இந்த மாதத்திலிருந்து நீங்கள் உணரக்கூடியவர்கள். அது மாத பிற்பகுதி, குறிப்பாக 14ஆம் தேதிக்கு பிறகு அதை நீங்கள் உணர்வீர்கள் என்பதே கடகராசிக்கு 1ஆம் எட்டு பலன் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே அமையும் என்பதுதான் உண்மையாகும். அதற்கு காரணம் 14ஆம் தேதி என்பது சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. இப்பொழுது 2ஆம் வீட்டை பார்க்கும்போது அதற்குண்டான காரணத்தை சொல்கின்றேன். உங்களுக்கு 2 கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் 8இலே மறைந்து 8இலே இருக்கக்கூடிய சனியுடன் சேர்ந்து 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் இந்த மாதம் கிட்டத்தட்ட 14ஆம் தேதி வரை நீங்கள் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் கணவன் மனைவி விஷயமாக இருந்தாலும் சரி, மற்ற உறவுகள் இருந்தாலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, குடுக்கல் வாங்கல் பண விஷயமாக இருந்தாலும் சரி, வாக்கில் இருந்தாலும் சரி, எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுடைய ராசிக்கு 8 குடைவர் உடன் 2ஆம் வீட்டு அதிபதி ஜென்ம பகையான சனியுடன் 2ஆம் வீட்டு அதிபதி சூரியன் சேர்ந்து 2ஆம் வீட்டை பார்ப்பது என்பது குடும்பத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் அவ்வளவு நல்லதாக அல்ல. 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் விலகி 9இலே சேருவார். சனி மட்டும் பார்ப்பார். அவர் கடைசி கடைசி பகுதியில் இருப்பதினால், கிட்டத்தட்ட அவர் அந்த கடைசி டிகிரியில் இருப்பதினால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு 14ஆம் தேதிக்கு மேல் ஏற்படாது. 2ஆம் வீட்டின் மூலமாக 14ஆம் தேதி பிறகு குடும்பத்தில் சந்தோஷம், தன வருமானம், உங்களுடைய எண்ணங்களெல்லாம் பூர்த்தியாவது, சந்தோஷத்தெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் மாதம் முழுக்க நீங்கள் கிட்டத்தட்ட எதிலும் குடும்ப விஷயத்தில் வாக்கு, பணம், செயல்பாடு, சொல் என்று எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருப்பதுதான் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டு பெண்களுக்கு குறிப்பாக உறவுகள் முறைகளும் நண்பர்களுடனும் சமுதாயத்தில் பழகுவரிடத்திலும் நீங்கள் நல்லதே சொன்னாலும் கிட்டத்தட்ட அதை தவறுதலாக போகும். கிட்டத்தட்ட பொது வாழ்வில் இருக்கின்ற ஆண்கள் அரசியல் பேசுவார்கள் நண்பர்களிடத்திலெல்லாம் சேர்ந்து, அதுவே உங்களுக்கு விரோதமான மனப்போக்கை உண்டாக்கிவிடும் என்பதால் யார் எதை சொன்னாலும் அமைதியை காப்பதுதான் நல்லதாக அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதன். அவர் நீச்சபங்க ராஜயோகமாக 3இலே இருப்பதினால் குருவும் அந்த மூன்றிலே மூன்று கூடிய புதன் நீச்சபங்க ராஜயோகத்துடன் ராகு கேது சம்பந்தத்துடன் இருந்தாலும் உச்ச சுக்கிரன் பார்ப்பதினாலும் குருவும் சேர்ந்து பார்ப்பதினாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 12இலே இருந்து அவருடைய பார்வை இருப்பதினால் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு உங்களுடைய தைரியம் கை கொடுக்கும். இளையவர்கள் கை கொடுப்பார்கள், குறிப்பாக நண்பர்கள் கை கொடுப்பார்கள். பயணங்கள் அமையும். அது உள்நாட்டு பயணங்களாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களாக இருக்கலாம். வெற்றி கட்டாயம் உண்டாகும். துணிவே துணை என்று நீங்கள் தைரியமாக இறங்குங்கள். எல்லா வகையான நன்மைகளும் நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்கள் உணர்வீர்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த தங்கு தடைகள்லாம் அகலும். பயம், முதலில் மனதில் இருந்த பயம் உங்கள் மனதை விட்டு போகக்கூடிய மாதமாக அமையும் இந்த மாதம் என்பது உண்மையான விஷயங்களாக அமையும். உங்கள் ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் 9இலே உச்சமடைந்திருக்கின்றார். அவர் பரிவர்த்தனையாகி இருக்கின்றார். ஆனால் இது 4ஆம் வீட்டு பரிவர்த்தனையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அது 9, 11 பரிவர்த்தனை. 4ஆம் வீட்டு அதிபதி 9இலே உச்சமடைந்து இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை கடந்த சில மாதங்களாக அஷ்டம சனியில் இடப்பெயர்ச்சி மாறி குறிப்பாக வாடகை வீட்டில் இருப்பவர்கள் அஷ்டம சனியிலே பலருக்கு இடப்பெயர்ச்சி உண்டானது என்பதுதான் உண்மை. அந்த வாடகை வீட்டில் இருப்பவர்களாம் அக்கம் பக்கம் விரோதங்கள், படாத பாடுபட்டு இருப்பீர்கள். சொந்த வீடு இல்லையே என்ற கனவு கண்டிருப்பீர்கள். வாகனங்கள் இல்லையே என்ற ஆசைகள் இருந்திருக்கும் பலருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இந்த மாதத்திலிருந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் இறங்கலாம். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக, குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டின் மூலமாக சொத்து சுகங்கள் சேர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் நீங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். அருமையான வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போக ஆரம்பிக்கும். அதற்கு ஆதரவாக தான் அஷ்டம சனி நீங்குகிறது என்பது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 12இல் இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். அவர் ஐந்தாம் வீட்டதிபதி செவ்வாய் 12இலே இருப்பதினால் இந்த மாதம் உங்களுக்கு பிள்ளைகள் மூலமாக சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும். செவ்வாயினுடைய பார்வை, அதாவது 5, 10 கூடியவருடைய பார்வை 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவரவர் வயதிற்கு ஈடுபட்ட சின்ன குழந்தைகளாக இருந்தால் படிப்பு, வாலிப வயதில் இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, சொந்த தொழில் என்று ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக சுப விரயங்கள் ஏற்படும். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் மற்றொன்றையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
கடன் வாங்குவது அதிக வட்டி தருபவர்களிடத்தில் அவசரத்திற்கு வாங்கிவிடக்கூடாது. தகுதியானவர்களிடத்தில் வாங்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவசரத்துக்காக கடன் வாங்கினால் தகுதி இல்லாதவர்களிடத்தில் தேவையில்லாமல் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு. அவர் தான் வீட்டிலிருந்து 6இல் மறைவதாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் எதிரிகள் மூலமாகவும் போட்டி பொறாமைகள் மூலமாகவும் நோய்கள் மூலமாகவும் பெரிய பிரச்சனை வராது. வந்தாலும் சுலபமாக நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதாவது நோயிலிருந்து விடுதலை, கடன்களிலிருந்து விடுதலை, அதாவது தேவையற்ற வட்டி விஷயங்களிலிருந்து விடுதலை, உடல் நோயிலிருந்து விடுதலை, எதிரிகளிலிருந்து விடுதலை, அதாவது போட்டி பொறாமையாளர்கள், கூட இருந்தே கெடுப்பவர்கள், மொத்தத்தில் கெட்டதிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும் இந்த மாதத்திலிருந்து என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே சூரியனுடன் சேர்ந்து இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் 7ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு உச்சமடைந்து இருப்பதினாலும் கணவன் மனைக்குள் சந்தோஷம், மகிழ்ச்சி அத்தனையும் இருக்கும். இருந்தாலும் 7ஆம் வீட்டு அதிபதி 8இல் சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களுக்குள்ளும் கருத்து வேறுபாடுகளோ பூசல்களோ அதன் மூலமாக குடும்பத்தில் வரும். அதைத்தான் இருவரும் சேர்ந்து குடும்ப ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இருந்தாலும் விட்டு கொடுத்தால் நிச்சயமாக 7ஆம் வீடு அருமையாக இருக்கும். திருமணமாக இருக்கின்ற கடகராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இளையவர்களுக்கு அற்புதமான முறையிலே திருமண யோகம் கைக்கூடி வரும். சிறிய முயற்சியிலே கடந்த காலங்களில் எவ்வளவோ நீங்கள் முயற்சி செய்திருப்பீர்கள், அது பலனளிக்காமல் போயிருக்கும். இந்த முறை அந்த பலன்கள் மிக சுலபமாக உங்களுக்கு கிடைப்பதே செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் 7ஆம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடிய சனி பகவான் அவர் இந்த மாதம் உங்களை விட்டு விலக இருக்கின்றார். விட்டது உங்களுக்கு அஷ்டம சனி என்பதால் நிச்சயமாக யோகம்தான். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு. அவர் 11இலே 11 கூடிய சுக்கிரன் 9இலே 9 11 பரிவர்த்தனை என்பதால் தெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ஏதோ ஒரு வகையில் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய கடந்த பல வருடங்களாக நீங்கள் கஷ்டப்பட்டதற்கெல்லாம் விடிவும் விமோச்சனம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு பெண்கள் மூலமாக மிகப்பெரிய யோகமும் லாபமும், பெண்களுக்கு ஆண்கள் மூலமாக, அதாவது கணவன் வகையில் மனைவிக்கும் மனைவி வகை கணவனுக்கும் ஏற்படும் என்பதே உண்மையான விஷயங்களாகும். 10 குடையவர் உங்களுடைய ராசிக்கு 10 குடையவர் செவ்வாய் 12இலே இருப்பதினால் வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அதிகமான அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் வெளிநாடு பயணங்களாகவும் இருக்கலாம். பதவியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எதிர்காலத்தில் அதற்குண்டான லாபங்களும் பதவி உயர்வுகளும் வரும். தொழிலதிபர்கள் தனது உடல் நலத்தை கூடுதல் கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது உண்மையான விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் 9இலே 9 கூடியவர் 11இலே 9 கூடியவர் 11இலே இருப்பதினால் 9 11 பரிவர்த்தனை, இது நல்ல பரிவர்த்தனை. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக பெரிய லாபங்களும் யோகங்களும் இருக்கும். எடுக்கின்ற காரியங்களில் மொழி வெற்றி இருக்கும். கடந்த காலத்தில் வம்பு வழக்கு என்று மாட்டிக்கொண்டு உங்களுடைய வழக்கு நீதிமன்றங்களில் இருந்தால் ஜவ்வு மாதிரி வலித்து கொண்டே போவது என்று சொல்வார்கள். அதே போல் எந்த விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நீண்டு கொண்டே போன விஷயங்கள் வரக்கூடிய இந்த மாதத்திலே அது ஒரு முடிவுக்கு வரும். மொத்தத்தில் உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்பாக 11ஆம் வீட்டு பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன். அவர் நீச்சபங்க ராஜயோகமாக 9இல் இருக்கிறார். 5, 10 கூடிய செவ்வாய் 12இல் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் உடன்பிறப்புகள் வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் இருக்குமே என்பதே உண்மையாக ஆகும். ஆக கடகராசிக்கு மிகப்பெரிய விடிவும் விமோச்சனம் வந்து உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற்றக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் அமையும். சரியான முறையில் நீங்கள் இப்பொழுது திட்டம் தீட்டிக்கொள்ளலாம். அதற்குண்டான மனதில் தைரியமும் வெளிச்சமும் நிச்சயமாக தெரியும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.